இந்த நிலையில நமக்கு முன்பு வாழ்ந்த பல சமுதாய மக்கள் இது போன்று அல்லாஹுவினால் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இலக்கிலிருந்தும் தங்களுடைய வாழ்க்கையில திசை மாறி பயணிப்பதற்கு இடமளித்தார்கள். இலக்கை மறந்தார்கள், இலக்கை புறக்கணித்தார்கள். அதன் காரணத்தினால அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கும் இறைவனின் சாபத்திற்கும் ஆளானார்கள். சில சமுதாய மக்கள் இறைவனின் தண்டனைக்கும் உள்ளானார்கள். ஆது, சமூது ஆகிய சமுதாயத்தை பற்றியெல்லாம் நாம் நன்கு அறிவோம். ஒரு சமுதாயம் நன்கு உடல் வலிமை பெற்றவர்கள். சமூது என்கிற அந்த சமுதாயம் அவர்கள் கட்டிடக்கலையில தேர்ச்சி பெற்றவர்கள், மலைகளை குடைந்து வாழக்கூடியவர்கள். இப்படியான உடல் வலிமை பெற்ற ஒரு சமுதாயத்தை பற்றியும் மலைகளையெல்லாம் குடைந்து வாழக்கூடிய மற்றும் ஒரு சமுதாயத்தை பற்றியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு குர்ஆன்ல நினைவுபடுத்துகிறானே, இந்த சமுதாய மக்கள் அல்லாஹுவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இலக்கு என்ன என்பதை மறந்தார்கள், புறக்கணித்தார்கள். தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உடல் வலிமை அதன் பெருமையிலே திளைத்தார்கள். மலைகளை குடைந்து நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை பற்றி அவர்கள் பெருமிதத்தில் அலைந்தார்கள். அல்லாஹுவை மறந்தார்கள். அவர்களுக்கு இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கையும் புறக்கணித்தார்கள். விளைவு என்னானது? அவர்களுக்கு இலக்கை நினைவூட்டுவதற்காகவே தூதர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கென்று அனுப்பி, நீங்க படைக்கப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் என்ன? அல்லாஹுவை வணங்குவதற்கு தான் படைக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுடைய பேரு புகழ் பெருமை இதுல மூழ்கி திளைப்பதற்கு, இந்த உலகத்தினுடைய சிற்றின்பங்களிலே அற்பமான இன்பங்களிலே மூழ்கி திளைப்பதற்கு நீங்கள் படைக்கப்படவில்லை. அல்லாஹுவை வணங்குவதற்காக உங்களை படைத்த, முழு உலகத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற, இயக்கி கொண்டிருக்கிற இறைவனை வணங்க வேண்டும் என்பதுதான் நீங்கள் படைத்திருக்கப்பட்டிருப்பதின் நோக்கம் என்பதை அந்தந்த இறை தூதர்கள் தெளிவுபடுத்திய பின்னரும் கூட அந்த போதனைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். தூதரனுடைய போதனையையும் புறக்கணித்தார்கள். விளைவு என்னானது? இறைவனின் தண்டனைக்கு ஆளானார்கள். ஆது சமுதாயம் மற்றும் சமூது சமுதாயம் இறைவனால் அழிக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நாமெல்லாம் பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும் என்றால், நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய இலக்கிலிருந்தும் திசை மாறி செல்வதற்கு ஒருபோதும் நாம் அனுமதித்து விடக்கூடாது.